வணக்கம் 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 and welcome to PSR properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு கரிசல் மண் பூமி, விவசாய பூமி தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த இடத்த சுற்றியுமே உங்களுக்கு பார்த்திங்கன்னா விவசாயம் நடந்துகிட்ருக்குங்க. பக்கத்துலேயே பாருங்கள் தென்னந்தோப்புலாம் இருக்குது. இது மாதிரி ஏகப்பட்ட விவசாயம் இந்த ஏரியாவில் நடந்துகிட்ருக்குங்க. இதுக்கு மத்தியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 4,80,000 தான் சொல்கிறாங்க. இன்னும் கூட உட்காந்து பேசினா விலை குறையலாம் நண்பர்களே. இந்த ப்ராப்பர்ட்டியில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு இபி சர்வீஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா போரு கிணறு இது மாதிரி எந்த ஒரு வசதியும் இல்லாமல் எம்டி லேண்டாக தான் இருக்குது. ஒரு கரிசல் மண் பூமி தான். ஆனால் விவசாயம் பண்ணுறதுக்குலாம் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். எந்த ஒரு இபி லைனும் இந்த இடத்துக்கு மேலே கிராஸ் ஆகலைங்க. நல்லா சதுரமாக அமைஞ்சிருக்கு இந்த ப்ராப்பர்ட்டி. மொத்தமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 ஏக்கர் 94 சென்ட் இருக்குதுங்க. 4 ஏக்கருக்கு கொஞ்சம் கம்மி, ஒரு 6 சென்ட் தான் கம்மியாக இருக்குது. மொத்தமாகவே சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸ்க்ரீன்லேயும் நம்பர் தரேன், அப்புறம் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் வட்டத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வருது. இந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா ரோடும் வந்துட்டு 15 அடி ரோடும் இருக்குங்க. ஃபுல்லாகவே இந்த ஏரியாவே விவசாய பூமி தான். பயிர் வகையில் நிறைய விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கு மத்தியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. கரிசல் மண் பூமி. பக்கத்தில் பாருங்கள் தென்னந்தோப்பு கரிசல் மண் பூமியிலே நல்லா வந்திருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி விவசாயம் பண்ண பயன்படுத்தினாலும் இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம். ஒரு ஏக்கர் 4,80,000, மொத்தமாக 3 ஏக்கர் 94 சென்ட் இருக்குதுங்க. அப்புறம் இது மாதிரி நம்மளோட சேனலில் நிறைய லோ பட்ஜெட் வீடியோஸ்லாம் போட்டுகிட்டே இருக்கோம். இது எல்லாமே சேனலுக்கு போய் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரியான இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்லேயே நம்பர் வரும், அந்த நம்பர் கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் தரேன். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.